Welcome to Ammu's Kitchen. Ammu's கிச்சனில் இன்றைக்கி அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஏழாவது நாயன்மாரை பற்றி பார்க்கலாங்க. ஏழாவது நாயன்மார் யாருன்னு பார்த்தோம்னா எறிபத்த நாயனார். இந்த எறிபத்த நாயனார் எங்கு பிறந்தார் அப்படின்னு பார்த்தா சோழ நாட்டில் கருவூர் என்ற ஒரு ஊர். சோழ நாட்டு தலைநகர்களில் கருவூர் என்ற ஒரு தலைநகரம். அந்த ந ஊரில் தான் இந்த எறிபத்த நாயனார் வந்து பிறந்தரா பிறந்தார். அந்த ஊரில் வந்து நிறைய மணிமண்டபங்கள் இருக்குது. அப்புறம் முனிவர்கள் தவம் செய்கின்ற ஒரு தவ பூமியாகவே அந்த நாடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய செல்வ வளம் நிறைந்த ஒரு நாடாக இருக்குது. இந்த நாட்டை யார் ஆட்சி செய்தார் அப்படின்னா புகழ்ச்சோழர் அப்படிங்கிற அரசர் தாங்க ஆட்சி செய்தார். அவருடைய காலத்தில் தான் இந்த எறிபத்த நாயனார் வாழ்ந்தார். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் ஆநிலை அப்படிங்கிற ஒரு திருக்கோயில், அந்த திருக்கோயிலை பசுபதீஸ்வரர் அப்படிங்கிறவர் தான் மூலவராக இருக்கிறார். பசுபதீஸ்வரர் என்ற எம்பெருமான், அங்கே எம்பெருமானுடைய பெயர் வந்து பசுபதீஸ்வரர். அங்கே அவர் வந்து மூலவராக இருந்து அருள்பாலிக்கிறார் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு. சரி, இந்த எறிபத்த நாயனார் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தா, நம்ம பார்க்குற எல்லா நாயன்மார்களுமே சிவ அடியார்கள் மீது அன்பு கொண்டவர்கள். அடியார்களுக்காகவே அவர்கள் வந்து தொண்டு சிவத்தொண்டு செய்கிறவர்கள், சிவனுக்கு சிவத்தொண்டு செய்கிறவர்கள். அதாவது சிவத்தொண்டு செய்வது என்றால் அடியார்களுக்கு செய்வது தான் சிவத்தொண்டு, அதுதான். அப்போ அடியார்களுக்கு யார் என்ன துன்பம் நேர்ந்த செய்தாலும் அவர்களை இவர் என்ன பண்ணிடுவாராம், வதம் செய்திடுவாராம். அந்த அளவுக்கு கோபக்காரங்களாம். பொதுவாகவே சிவனடியார்கள் எல்லாம் கொஞ்சம் கோபக்காரங்க தாங்க, ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி. அப்போது இவர் பரசு அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை கையில் வச்சுருப்பாராம் எப்போவுமே. அந்த ஆயுதத்தால் யார் சிவனடியார்களுக்கு ஒரு துன்பத்தை கொடுத்தாலும் உடனே என்ன பண்ணுவாராம், அந்த பரசு என்ற ஆயுதத்தால் அவர்களுக்கு தண்டனையை கொடுத்துருவாராம். அது எவ்வளோ பெரிய தண்டனையாக இருந்தாலும் கொடுத்துருவாராம். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு சிவனடியார் அவர். சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு நாள் சிவகாமி ஆண்டார் அப்படிங்கிற ஒரு அம்மையார், அவங்களுடைய தொழில் என்னன்னு பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய சோலைகளில் இருக்கக்கூடிய பூக்களை எல்லாம் பறித்து கொண்டு அது மாலையாக கட்டுவாங்களாம். சிவனடியார்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த வேலை செய்தாலும் செய்து கொண்டு இருக்கும்போதும் அந்த ஐந்தெழுத்து நாமமான ஓம் நமச்சிவாய என்ற அந்த ஐந்தெழுத்து நாமத்தை உச்சரித்து கொண்டே இருப்பாங்க. அல்லது எம்பெருமானுடைய பாடல்களை பாடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படித்தான் அவங்களுடைய வேலையை அவங்க செய்வாங்க. அந்த மாதிரி இந்த அம்மையாரும் ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதிக்கொண்டே தான் பூவை பறிப்பாங்க, மாலையாக கட்டுவாங்க. அதை கொண்டு வந்து யாருக்கு போடுவாங்க, அந்த பசுபதீஸ்வரருடைய பெருமாளுக்கு அதை வந்து மாலையாக சாத்துறது தான் அவங்களுடைய கொள்கையே. இதில் எந்த விதமான பங்கமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப முழு மூச்சாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பூவை ப பறித்து கட்டி கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது என்ன தெரியுங்களா நடக்குது, அந்த புகழ்ச்சோழருடைய பட்டத்து யானை ஊர்வலமாக வந்துட்டுருக்கு. யானையின் மீது இரண்டு பாகன்கள் இருக்காங்க. யானையை பாதுகாக்க மூன்று காவலர்களும் வராங்க. அப்படி இருக்கும் பொழுதோ இந்த யானை என்ன செய்தது தெரியுங்களா? சும்மா இருப்பாரா நம்ம எம்பெருமான்? சோதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சிவகாமி அம்மையாரை சோதிச்சிடணும் அப்படின்னு உடனே அந்த யானைக்கு மதம் பிடிக்குது. மதம் பிடித்த யானை சும்மா இல்லாமல் சிவகாமி ஆண்டாளை நோக்கி வேகமாக வருது. வந்து பூக்கொடியை பறித்து அப்படியே மாலையெல்லாம் பிச்சு எரிஞ்சு காலில் போட்டு நசுக்கி எல்லாம் பயந்து ஓடிடுறாங்க. யானை பக்கத்தில் யாராவது போக முடியுமா? அப்படி இருக்கும்பொழுது இந்த அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, வேறு வழியே இல்லாமல் பயந்துட்டு போயிடுறாங்க. போனவங்க சும்மா இல்லை, நேராக ஆண்டவனுடைய கோயிலுக்கு போகிறாங்க. போயிட்டு எம்பெருமான்ட்ட முறையிடுறாங்க. நான் என்ன தப்பு செஞ்சேன், என்ன தவறு செஞ்சேன், எந்நேரமும் உன் நாமத்தை சொல்லிக்கிட்டு உனக்கு பூ தொடுத்து கொண்டு வந்து நான் போடலான்னு பார்த்தா அந்த பூவை இது போல் இந்த யானை பறு அது பட்டத்து யானை பறித்து மிதிச்சிருச்சே, இதில் இதில் என்னுடைய தவறு என் என்ன இருக்குது அப்படின்னு முறையிடுறாங்க. முறையிட்டு அழுகுறாங்க. அப்போது அங்கே வந்து எறிபத்த நாயனார் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்னன்னு கேட்குறாரு. கேட்ட உடனே அந்த சிவகாமி ஆண்டார் அம்மையார் சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஷயம் நடந்துருச்சுன்னு சொன்ன உடனே அவருக்கு எங்கேருந்தா கோபம் வருதோ தெரியலைங்க. நேராக போகிறாரு. தன்னுடைய கையில் அந்த பரசுங்கிற ஆயுதம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு போகிறாரு. அங்கே பார்த்தா அப்படியே அமைதியாக பட்டத்து யானை நிற்குது. அவருடைய தும்பிக்கையை பார்க்குறாங்க. இந்த தும்பிக்கை தானே அந்த பூவை பறித்தது அப்படின்னு என்ன பண்ணுறாரு, அந்த தும்பிக்கையை போட்டு ஒரே வெட்டு வெட்டிடுறாரு. அப்புறம் யானையை வெட்டி கொன்னுடுறாரு. அது மட்டும் இல்லாமல் யானையின் மீது அமைந்த ரெண்டு பாகன்களையும் கொன்னுடுறாரு. அவருக்கு வந்து காவலர்கள் மூன்று பேரையும் சேர்த்து கொன்னுடுறாரு. ஆக மொத்தம் ஐந்து வீரர்களையும் கொன்றுறாரு. அப்புறம் யானையும் கொன்னுடுறாரு. இந்த செய்தி காட்டு தீ போல யாருக்கு போய் பரவுது? புகழ்ச்சோழருக்கு போய் பரவுது. அவர் தானே அரசர். அவருக்கு எங்கேருந்து கோபம் வருதோ தெரியல. யார் வெட்டி இருப்பாங்க? அதாவது இறந்த செய்தி மட்டும்தான் போகுதே ஒழிய யார் செஞ்சாங்க எதுக்காக செஞ்சாங்கன்னு தெரியல. நேராக வரார். வந்து பார்க்குறாரு. அங்கே அப்படியே ரத்தம் வந்து ஆறா ஓடுது. அதை பார்த்து அவருக்கு கோபம் வருது. திரும்பி பார்த்தா அங்கே எறிபத்த நாயனார் தன்னுடைய கையில் பரசுங்கிற அந்த ஆயுதத்தோடு நிற்கிறார். அப்போ புரிஞ்சுக்கிறார், எறிபத்த நாயனார் வந்து கோபம் வந்தால் இப்படி செய்வாருன்னு அந்த நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால் எங்கேயோ தவறு நடந்திருக்கு, எறிபத்த நாயனார் இல்லைன்னா இது போல் செய்ய மாட்டார், அப்போ அவருடைய சிவ தொண்டிற்கு ஏதோ பங்கம் நட வந்திருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு கேட்குறாரு. என்ன ஆச்சு? அவரை அவரை வணங்கி கேட்குறார். யாரு? அரசர் எறிபத்த நாயனார் வணங்கி கேட்குறாரு, என்ன என்ன நடந்தது அப்படின்னு. அவர் சொல்கிறார், இது போல் நடந்து விட்டது, உங்களுடைய ஆட்சியில் இந்த மாதிரி நடந்துருச்சு, இது சரியா, இது முறையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது செய்தது இந்த மாதிரி நடந்தது மிகவும் தவறு தான், அதுக்கு தவறுக்கு நான் வருந்துறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பாகன்களையும் காவலரையும் கொன்னாங்க இல்லையா, அதுக்கு அரசர் சொல்கிறார் ஒரு காரணம். அதாவது பட்டத்து யானையை அடக்குவதற்கான வீரம் இவர்கள்கிட்ட இல்லை. அப்படி வீரம் இல்லாதவர்களை யா வந்து நான் காவலராக நியமித்தது என்னுடைய தவறு. யானையை அடக்க முடியாத பாகன்களை நியமித்தது என்னுடைய தவறு. அதனால் இந்த தவறுக்காகவும் சிவத்தொண்டில் செய்த இந்த தவறுக்காகவும் நான் என்ன பண்ணுறேன், வருந்தி என்னை நானே உங்களுடைய மழுவாலை என்னை வெட்டிடுங்கன்னு போய் அவர் தலை வணங்கி நிற்கிறாரு. அப்புறம் வேண்டாம் வேண்டாம், உங்கள் மழுவாலை வெட்டினா கூட அது பாவமாகிவிடும், அதனால் தவறு செய்தவன் நான் தான், ஆனால் என்னுடைய வாளாலே நானே என் தலையை வெட்டி கொள்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய இடையிலிருந்து அந்த குருவாலை வேகமாக உருவுறாரு. அப்போ அப்போ போய் விரைவாக போய் யார் கையை பற்றிக்கிறாரு? எறிபத்த நாயனார் அரசருடைய கையை பற்றி கொண்டு வேண்டாம் அப்படிலாம் நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாளை அவர் பறிச்சுக்கிறாரு. வாங்கிட்டு, அதாவது நீங்கள் இந்த நாட்டை காக்க நீங்கள் வேணும், நான் பண்ணது தவறு தான், என்னதான் இருந்தாலும் பட்டத்து யானையை வந்து வெட்டி சாய்க்கக்கூடிய உரிமை எனக்கு கிடையாது, அந்த தவறை நான் செஞ்சிட்டேன், அதனால் அந்த தவறுக்காக வருந்தி என்னை நானே வெட்டி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய அந்த வாளால் வெட்ட போகிறார். அப்போது ஒருவர் மீது ஒருவர் வைத்த பற்று, அதாவது அரசர் சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எறிபத்த நாயனார் நினைக்கிறாரு, எறிபத்த நாயனார் சாகக்கூடாதுன்னு அரசர் நினைக்கிறார் இல்லையா? அப்போ ஒருவர் மீது ஒருவர் கொண்ட ஒரு அன்பு, இருவரும் சிவ சிவத்தொண்டின் மீது வைத்திருக்கின்ற அன்பு, இதையெல்லாம் கண்ட எம்பெருமான் சும்மா இருப்பாரா? அப்பதான் வரார். எப்படி வரார்? அசரீரியாக வருகிறார். உங்கள் உங்கள் அன்பும் போற்றத்தக்கது, சிவத்தொண்டும் போற்றத்தக்கது, அதனால் நீங்கள் இருவரும் இன்னும் நீண்ட காலம் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது சொல்லும்பொழுது அந்த உயிர் அந்த யானையும் பாகன்களும் உயிர் தெழுறாங்க. இதையெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்க்குறாங்க. அப்போது எறிபத்த நாயனார் மீது எம்பெருமான் வைத்த அன்பு அளவிற்கடந்த அன்பு, எம்பெருமான் மீது எறிபத்த நாயனார் வைத்த அன்பு அளவு கடந்த அன்பு இல்லைங்களா? அப்போது இருவரும் நீண்ட காலம் உயிர் வாழ்கிறாங்க. இவர் நீண்ட காலம் உயிர் வாழ்ந்து நிறைய சிவத்தொண்டு செய்கிறார் எறிபத்த நாயனார். சிவ சிவத்தொண்டு செய்கின்ற எல்லா சிவனடியார்களுக்கும் வேணுங்கிற உதவியெல்லாம் யார் செய்கிறார்? அரசர் செய்கிறார். இப்படி தாங்க இந்த கதை முடியுது. அப்போது இதில் எறிபத்த நாயனாருடைய சிவத்தொண்டை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த கதையில் எட்டாவது நாயன்மாரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. Okay, thank you.